இதோ நடுவானில் சற்று முன்னர் இயந்திர கோளாறுக்கு உள்ளான விமானம். 180க்கும் அதிக பயணிகளுடன் அடுத்த விமான விபத்து. புத்தரையில் தரையிறக்கம். வருட இறுதி நாளில் நடந்த அடுத்த அனர்த்தம். அனுர அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது தென்னிலங்கையில் தாக்குதல். வாகனத்தை விட்டு தப்பியோடிய சம்பவம் பதிவு. வெளியான முழு விவரம். கவர்ச்சிகரமான இலங்கையை இனி பார்ப்பீர்கள். ஜனாதிபதி அனுர வருட இறுதி நாளில் வெளியிட்ட வாக்குமூலம். ஸ்ரீலங்காவில் இருந்து திடீரென்று நாட்டை விட்டு வெளியேறிய முன்னாள் அமைச்சர் சகோதரர் கைது. வெளியான முழு விவரம். MP Archuna Ramanathan பொய் கூறவில்லை, பெரும் சிக்கலில் மாட்டிய வைத்தியர், நீதிமன்றில் வெளியாகிய உண்மைகள். யாழில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த உடற்கட்டமைப்பு அழகன் அழகி போட்டிகள், பெரும் வரவேற்பை பெற்ற காட்சிகள். மட்டு வாகரை கடற்கரைக்கு திடீரென்று வந்த வெளிநாட்டு படகு, உள்ளே இருந்தவர்களுக்கு என்ன நடந்தது? பரபரப்பாகும் விவகாரம். இலங்கையின் இந்த பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு ஏற்படவுள்ள மாற்றம், மக்களே அவதானம். 2024ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்துவிட்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க மலையக மக்கள் தயார். வெளியான காட்சிகள். சட்டவிரோத செயற்பாட்டாளர்களால் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் உயிர் அச்சுறுத்தல். கருப்பு வாகனத்தில் கடத்த முயற்சித்த போது தப்பிய ஊடகவியலாளர் பரபரப்பு அறிவிப்பு. நேற்றைய தினம் பிங்கிரிய ஆடை தொழிற்சாலைக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் விரட்டப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு விஜயஸ்ரீ பஸ்நாயக்கவுக்கு கருத்து வெளியிட்டார். இச்சம்பவத்தின் பின்னணியில் தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகளின் கைவரிசை இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆடை நிறுவனத்தில் சுமார் 1 மணி நேரம் கலந்துரையாடல் இருந்தது. அதன்பின் நாங்கள் நிறுவனத்தை விட்டு வெளியேறும் போதும் நிறுவனத்திற்கு முன்னால் ஏராளமான மக்களை பார்த்தேன். வாசலில் ரவுடிகள் போல் நடந்து கொண்ட மக்கள் கூடியிருந்தனர். அங்கு போலீஸ் அதிகாரிகள் 3 பேர் இருந்தாலும் அவர்களால் நிலைமையை தீர்க்க முடியவில்லை. ஒன்று, நாங்கள் சென்ற வாகனத்தின் ஷட்டரில் ஒருவர் இருந்தார். அவர்கள் என்னை திறந்து தாக்கினார்கள். என் சட்டையை பிடித்து வெளியே எடுக்க முயன்றார்கள். அங்கு போக்குவரத்து நிறுவனத்தின் போக்குவரத்தை வழங்குதல் தொடர்பில் கிராம மக்களிடமிருந்து ஏராளமான புகார்கள் இருக்கின்றன. நாங்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க வேண்டும். நிறுவனத்துடன் கலந்துரையாடினால்தான் அப்போதுதான் சரியான தீர்வுகள் வரும். கூட்டத்தினர் எங்களையும் தாக்கினர். இதற்கு பின்னால் நாம் கடந்த காலத்தை பார்க்கிறோம். தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகளின் பெரும் தொகையை கொள்ளையடித்து கமிஷனுடன் வேலை செய்வோர் ஒரு குழு இதற்கு பின்னால் உள்ளது. எங்களுக்கு எதிராக வந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடமாக நாட்டை மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவில் நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை மீளமைப்பதனூடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயற்பாடுகள் வலுவடையும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார். நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க மற்றும் பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றாடல் மற்றும் கலாச்சார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும் இந்நாட்டில் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசாரா துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. சுவிட்சர்லாந்துக்கு சென்ற மனுஷ நாணயக்கார பின்னர் வேறு ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் மனுஷ நாணயக்கார இலங்கையை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அதன் பின்னர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளை அந்த நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ஏற்பாடு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வருட இறுதியில் தனிப்பட்ட பயணமாக மட்டும் வெளிநாட்டில் இருப்பதாகவும் விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதாகவும் அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகிறது. மனுஷ நாணயக்காரவின் சகோதரர் வெளிநாடுகளில் வேலை வாங்கி தருவதாக மக்களை ஏமாற்றிய குற்றச்சாட்டின் பேரில் ரகசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக இருந்த மனுஷ நாணயக்கார நாட்டை விட்டு வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி த. சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனிடம் 100 மில்லியன் ரூபாய் நஷ்டஈடு கோரி யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் த. சத்தியமூர்த்தி யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி இறுதி யுத்தம் முடிவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோதும் அங்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பில் அவருக்கு அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினால் சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் கடந்த 9ஆம் தேதி ராமநாதன் அர்ச்சுனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தியுடன் சில வார்த்தை பிரிவுகளை மேற்கொண்டு அவருடன் பிணக்குக்கு உட்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அன்றைய தினத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொலி ஊடாக அவதூறு பரப்பப்பட்டதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தன்னுடைய கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை என்றும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார். இதையடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு விசாரணைகளுக்காக நீதிமன்றம் தேதியிடப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட உடற்கட்டமைப்பு மற்றும் விருத்தி சங்கம் நடாத்திய 6வது வடக்கு மாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகன் மற்றும் பெண் உடலமைப்பு அழகி ஆகிய போட்டிகள் யாழ்ப்பாணத்தில் நேற்று இரவு இடம்பெற்றன. வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகருக்கான இடம்பெற்ற போட்டியில் வவுனியா DFC உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பில் போட்டியிட்ட சத்தியசீலன் பிரதீப் முதலாம் இடத்தை பெற்று வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை மன்னார் TSP உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பில் போட்டியிட்ட லியோன் ஜோயல் பெற்றுக் கொண்டார். மூன்றாம் இடத்தை வவுனியா JRP உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பில் போட்டியிட்ட சுகுமார் ரஞ்சித் குமார் பெற்றுக்கொண்டார். இதேவேளை பெண்கள் உடலமைப்பு அழகிகளுக்காக நடத்தப்பட்ட போட்டியில் வவுனியா டிஎஃப்சி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பில் போட்டியிட்ட ஜோசப் ஜோன்சன் தவச்செல்வி வடமாகாண பெண் உடலமைப்பு அழகியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை நியூ ஹெல்த் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக போட்டியிட்ட மோனிஷா மகேந்திரராஜா பெற்றுக்கொண்டார். மூன்றாவது இடத்தை நோர்த் சென்டர் உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பில் போட்டியிட்ட ஜெயபாணி ஜெகநாதன் பெற்றுக்கொண்டார். மட்டக்களப்பு வாகரை போலீஸ் பிரிவில் உள்ள பால்சேனை கடற்கரையில் ஆளில்லா இந்தோனேசிய நாட்டு படகொன்று கரை ஒதுங்கியுள்ள நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த படகு கடலில் மிதந்து வந்து கரையை அடைந்ததை தொடர்ந்து அதை அவர்கள் மீட்டுள்ளனர். எதிர்வரும் சில நாட்களுக்கு இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. மலையக மக்கள் 2024ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்துவிட்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க தயாராக உள்ளனர். உள்ளூர் சந்தைகளில் காய்கறிகளின் விலை சற்று குறைவடைந்துள்ளதோடு வெங்காயம், உருளைக்கிழங்கு, தேங்காய் ஆகியவற்றின் விலை கடந்த சில மாதங்களின் விலையை விட குறைவடைந்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வாழைப்பழத்தின் விலை குறைவடைந்துள்ளதால் அதற்கேற்ப ஒரு கிலோ வாழைப்பழத்தின் விலை 150 முதல் 200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஹட்டன் சதோச கிளையில் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை அரிசி மற்றும் சம்பா அரிசி என்பவற்றை வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்வதுடன் வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப சதோச கிளையில் தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும் என சதோச கிளை ஊழியர்கள் தெரிவித்தனர். விமான விபத்துக்கள் உலகை உலுக்கி வரும் நிலையில் 180க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற மற்றொரு விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி நோர்வே ஒஸ்லோவில் இருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானமே நோர்வேயில் உள்ள டிராப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக டாப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தில் இருந்த 176 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதுடன் சம்பவம் தொடர்பில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் தென்கொரியாவில் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 179 பேர் உயிரிழந்திருந்தனர். அதேபோன்று air canada விமானத்திலும் கோளாறு ஏற்பட்ட நிலையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது.
கடந்த 26ஆம் தேதி மாலை 5:15 மணியளவில் A9 பிரதான வீதியில் ஸ்ரீலங்கா டெலிகாம் அலுவலகத்துக்கு முன்பாக கருப்பு வாகனத்தில் என்னை பின்தொடர்ந்து வந்து வழிமறித்து தாக்கி கடத்த முயற்சி செய்தவர்கள் மறுநாள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இன்று கிளிநொச்சி நீதிமன்றில் அடையாள அணிவகுப்புக்குட்படுத்தப்பட்டு இருவரும் என்னால் சரியான அடையாளம் காணப்பட்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 26ஆம் தேதி மாலை 5:15 மணி அளவில் நான் அலுவலகத்திலிருந்து வீடு நோக்கி வந்து கொண்டிருந்த போது A9 வீதியில் ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு முன்னால் கிளிநொச்சியில் வச்சு கருத்த வாகனத்தில் கேப்டாக வாகனத்தில் வந்த இருவர் என்னை குறுக்கா வழிமறித்து என்னை பிடித்து தாக்கி வாகனத்தில் ஏற்ற முற்பட்டார்கள். வாகனத்தில் ஏற்றிவிட்டார்கள். என்னுடைய கால்கள் வெளியே இருந்தபடியாக வாகனத்துடைய கதவுகளை அவர்களால் சாத்த முடியவில்லை. எனவே இருவர் கொண்ட குழு அது. ஒருவர் என்னை வாகனத்துக்குள் ஏற்றி அமுக்கி வைத்து கொண்டிருக்க, மற்றவர் வாகனத்தை எடுப்பதற்காக முன்வந்த போது நான் என்னை பிடித்திருந்தவரை உதைந்து விட்டு வாகனத்திலிருந்து வெளியே தப்பிவிட்டேன். இருந்தபோதும் அவர்கள் என்னை பிடித்து சரமாரியாக தாக்கிவிட்டு தங்களோட சேட்டை விட வேண்டாம் என்றும் தங்களை பற்றி தெரியாதா என கேள்வி எழுப்பி கொண்டு விடுவோம் என கொலை அச்சுறுத்தலும் விடுத்து வாகனத்தில் தப்பி சென்று விட்டார்கள். இதன்போது ஏராளமான பொதுமக்கள் அங்கங்கே கூடிய A9 வீதியிலே பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த சம்பவத்தை. அவர்கள் என்னை பின்தொடர்ந்து வந்து CCTV camera coverage இல்லாத இடமாக பார்த்து என்னை வழிமறித்து என் மீது தாக்குதல் மேற்கொண்டு கடத்த முயற்சித்திருந்தது ஒரு திட்டமிட்ட சம்பவமாகவே நான் பார்க்கிறேன். இதன் பின் நான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் 4வது சாதாரண விடுதிக்கு மாற்றப்பட்டு நான் மறுநாள் வீடு திரும்பி இருந்தேன். மறுநாள் அவர்கள் சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கைது செய்யப்பட்ட நபர்களை இன்றைய தினம் போலீசார் நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருந்தார்கள் அடையாள அணிவகுப்புக்காக. அடையாள அணிவகுப்பின் போது நான் அவர்களை சரியாக இருவரையும் இனம் காட்டியிருந்தேன். இருந்த போதிலும் நீதிமன்றம் இன்றைய தினம் அவர்கள் இருவருக்கும் பிணை வழங்கி இருக்கிறது. வழக்கை மார்ச் மாதத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறது. இந்த சம்பவமானது எனக்கும் எனது குடும்பத்துக்கும் மிகுந்த அச்சுறுத்தலை, உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இந்த சந்தேக நபர் இருவர் மீதும் ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஒன்று போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள், கொலை சம்பந்தமான குற்றச்சாட்டுகளே வழக்குகள் நீதிமன்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே ஒரு சட்டவிரோத குழுவைச் சேர்ந்தவர்களால் நாங்கள் என் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், அதன் பின் இடம்பெற்ற நடவடிக்கைகள் வந்து எனக்கும் என் குடும்பத்தின் மீதும் உயிர் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலே எங்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. எனக்கும் எனது குடும்பத்துக்கும் ஏதேனும் அச்சுறுத்தல்கள் அல்லது பாதிப்புகள் ஏற்பட்டால் உண்மையிலே அதனை நான் போலீஸ் திணைக்களம், கிளிநொச்சியில் உள்ள போலீஸ் திணைக்களம், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் உட்பட இவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். என்னுடைய பாதுகாப்பு வந்து இன்றைய கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. நான் தொடர்ச்சியாக சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக செய்திகளையும் கட்டுரைகளையும் முகநூலில் பதிவுகளையும் கருத்துக்களையும் இட்டு வருகின்ற ஒருவனாக இருக்கின்றேன். தொடர்ச்சியாக இடம்பெறுகின்ற சமூக விரோத சட்டவிரோதங்களுக்கு எதிராக நான் செயற்பட்டிருக்கின்றேன். அது தொடர்பான ஏராளமான செய்திகளையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறேன். இதன் தொடர்ச்சியாக இதன் விளைவாகவே நான் தாக்கப்பட்டு அல்ல கடத்தப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் எனக்கு பலமாக இருக்கிறது. அந்த சந்தேகம் பலமாக இருக்கிறது. ஆனாலும் அதுக்குரிய பாதுகாப்பு எனக்கு இதுவரைக்கும் ஏற்படுத்தப்படவில்லை. இது மிக கவலைக்குரிய விடயம். நான் இப்பொழுது வலுவாக ஒரு கருத்தை கூறவே இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தேன். அதாவது என்னுடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை. எனது பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. எனக்கோ எனது குடும்பத்துக்கோ ஏதேனும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டால் அதனை போலீசார் என்னுடைய பலவீனமான நடவடிக்கையில காரணம் என்பதை நான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் எங்களுடைய ஊடக கடமைகள், ஊடக செயற்பாடுகள், எழுத்து சுதந்திரம், ஜனநாயகம் பேணப்பட வேண்டும். வழமை போல நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கான உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது என்னுடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
இதோ நடுவானில் சற்று முன்னர் இயந்திர கோளாறுக்கு உள்ளான விமானம். 180க்கும் அதிக பயணிகளுடன் அடுத்த விமான விபத்து. புத்தரையில் தரையிறக்கம். வருட இறுதி நாளில் நடந்த அடுத்த அனர்த்தம். அனுர அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது தென்னிலங்கையில் தாக்குதல். வாகனத்தை விட்டு தப்பியோடிய சம்பவம் பதிவு. வெளியான முழு விவரம். கவர்ச்சிகரமான இலங்கையை இனி பார்ப்பீர்கள். ஜனாதிபதி அனுர வருட இறுதி நாளில் வெளியிட்ட வாக்கு மூலம். ஸ்ரீலங்காவில் இருந்து திடீரென்று நாட்டை விட்டு வெளியேறிய முன்னாள் அமைச்சர் சகோதரர் கைது. வெளியான முழு விவரம். MP Archuna Ramanathan பொய் கூறவில்லை, பெரும் சிக்கலில் மாட்டிய வைத்தியர், நீதிமன்றில் வெளியாகிய உண்மைகள். யாழில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த உடற்கட்டமைப்பு அழகன் அழகி போட்டிகள், பெரும் வரவேற்பை பெற்ற காட்சிகள். மட்டு வாகரை கடற்கரைக்கு திடீரென்று வந்த வெளிநாட்டு படகு, உள்ளே இருந்தவர்களுக்கு என்ன நடந்தது? பரபரப்பாகும் விவகாரம். இலங்கையின் இந்த பகுதிகளில் எதிர்வரும் சில நாட்களுக்கு ஏற்படவுள்ள மாற்றம், மக்களே அவதானம். 2024ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்துவிட்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க மலையக மக்கள் தயார். வெளியான காட்சிகள். சட்டவிரோத செயற்பாட்டாளர்களால் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் உயிர் அச்சுறுத்தல். கருப்பு வாகனத்தில் கடத்த முயற்சித்த போது தப்பிய ஊடகவியலாளர் பரபரப்பு அறிவிப்பு.